இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது எல்லா pregnant மாமிஸ்க்கும். என்னோடய பேபி வந்து சடனாக வந்து செஃபாலிக்லேருந்து ப்ரீச் பொசிஷன் மாறிட்டாங்க. அந்த ப்ரீச்லேருந்து நான் திருப்பி எப்படி செஃபாலிக் பொசிஷன், அதாவது head down position கொண்டு வந்தேன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்திங்கன்னா நான் 34 வீக்ஸில் வந்து எடுத்திருந்தேன். அதாவது 12th of மே வந்து நான் எடுக்கும் போது 34 வீக்ஸ். அப்போ வந்து பாப்பா வந்து ஹெட் டவுன் வந்துட்டாங்க, செஃபாலிக் பொசிஷன் வந்து வந்துட்டாங்க. பட் அகெயின் வந்து 36th ரிவ்யூவில் வந்து 26th of மேல பார்த்தீங்கன்னா ப்ரீச் ஃப்ராங்க் பொசிஷன் போயிட்டாங்க. ஸோ ஃப்ராங்க்னா என்னென்னா கால் ரெண்டும் மேலே இருக்கும். ஸோ கம்ப்ளீட் ப்ரீச்னா கால் ரெண்டும் கீழே இருக்கும். எனக்கு வந்து ஃப்ராங்க் பொசிஷன் வந்து போயிட்டாங்க. 36 வீக்ஸ்னால் ஆல்மோஸ்ட் 9th மந்தில் வந்து ஹெட்டு வந்து மேலே போயிடுச்சு அப்படின்னா வந்து சிசேரியன் பண்ணிடுவாங்களோ அது இது நான் ரொம்பவே பயந்துட்டேன். பயத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் இன்ஸ்டாகிராமில் நிறைய வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருப்பாங்கல்ல, அப்புறம் பர்த் இன்ஸ்ட்ரக்டர், அவங்கக்கிட்டலாம் வந்து நான் மெசேஜ் பண்ணி பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி 36 வீக்ஸில் வந்து ப்ரீச் போயிட்டாங்க அப்படின்ட்டு. எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வந்து வரலாம் வராமல் இருக்கலாம் அந்த மாதிரி வந்து ஒரு நெகட்டிவான லைக் ஒரு மிக்ஸ்டான வந்து ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. யாருமே வந்து கண்டிப்பாக அகெயின் வந்து செஃபாலிக் வரும்ன்ட்டு அப்படி யாருமே வந்து சொல்லவே இல்லை. ஓகே, நம்ம சைடு நம்ம எஃபர்ட் போடுவோன்றதுக்காக நான் வந்து என் மைண்டை வந்து ஒரு பாசிட்டிவாக வச்சுட்டு ஒரு சில திங்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணேன். அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா வாக்கிங் வந்து கண்டிப்பாக வந்து half an hour to 40 minutes வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் வாக்கிங் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா லெக்கை நல்லா வைட் ஸ்ப்ரெட் பண்ணி வந்து பண்ணுவேன். ஸோ that வந்து ஹெவியஸ்ட் பார்ட்டே ஹெட்டு தான். ஸோ நம்ம ஆடிட்டு இப்படி பண்ணுறப்போ அந்த ஹெட் வந்து கீழே வந்து கிராவிட்டின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து நான் கர்ப் வாக்கிங் வந்து பண்ணேன். பார்க்கில் வந்து ஒரு சைடு மட்டும் ஹைட்டாக இருக்கும்ல, ஸோ அதில் கால் வச்சு கால் வச்சு வந்து இறங்கி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த 1 வீக் டைம் தான் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பொசிஷன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து இருந்தேன். ஸோ இன்னொன்று நானும் என் ஹஸ்பண்டும் ரிலீஜியஸாக ஃபாலோ பண்ணது என்னென்னா, பாப்பா கிட்ட வந்து பேசுவோம். பாப்பா நீ ஹெட் டவுன் வந்து வந்துடணும், அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும் பாப்பா. ஸோ நெக்ஸ்ட் ஸ்கேன் அப்போ நீங்கள் ஹெட் டவுன் வந்துடணும் அப்படின்லாம் நானும் என் ஹஸ்பண்டும் பேசுவோம். டெலிவரின்றது நீங்கள் அண்ட் உங்கள் பாப்பாவோட கனெக்ஷன் வந்து இருக்கணும். ஸோ பாப்பாவும் ஈக்குவல் எஃபர்ட் போடணும், நீங்களும் ஈக்குவல் எஃபர்ட் போடுறது தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாடிப்படி ஏறி ஏறி வந்து இறங்குனேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு கால் வச்சுட்டு அப்புறம் இன்னொன்று ஒரு கால் சேர்த்து வைக்கணும். அதே மாதிரி ஒரு கால் வச்சுட்டு இன்னொன்று ஒரு கால் சேர்த்து வைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏறுவேன். ஸோ 37th week வந்து ஸ்கேன் வந்து நான் பயந்துகிட்டே போனேன். ஐயோ பாப்பா வந்து எப்படி ஹெட் டவுன் வந்திருப்பாங்களா அப்படின்லாம். Luckily by God's grace June 2 வந்து நான் எடுக்கும் போது பாப்பா வந்து செஃபாலிக் வந்துட்டாங்க. ஸோ 36 வீக்ஸில் வந்து ப்ரீச்சில் இருந்த பாப்பா 37 வீக்கில் வந்து செஃபாலிக் வந்து அகெயின் வந்துட்டாங்க. ஸோ ப்ரீச் டு செஃபாலிக் வந்து அந்த 1 வீக்கில் வந்து வந்துட்டாங்க. நல்லா வந்து தண்ணியும் குடிக்கணும், because water content இருந்தால் தான் பாப்பா வந்து உள்ளே திரும்ப முடியும். வாட்டரே இல்லைன்னா அது ஒரே பொசிஷனில் வந்து ஸ்ட்ரக் ஆகிடும். இந்த 1 வீக் வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஒரு பேனிக்காக வந்து இருந்தது. ஸோ 34ல் செஃபாலிக் இருந்த பாப்பா 36ல் ப்ரீச் வந்து திருப்பி 37ல் வந்து செஃபாலிக் வந்தது. இந்த ஜேர்னி வந்து எனக்கு இப்படி தான் இருந்தது. ஸோ ட்ரஸ்ட் your பாடி, உங்கள் பாடி அண்ட் பேபி வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்கள், பாசிட்டிவாக இருங்க. மைண்ட் வந்து எப்போவுமே பாசிட்டிவ் தாட்ஸ் வச்சுக்கோங்க.
நெகட்டிவாக எதுவுமே யோசிக்காதீங்க. அது உங்களையும் அஃபெக்ட் பண்ணி உங்கள் பாப்பாவையும் அஃபெக்ட் பண்ணும். So trust your body. எல்லாருமே நல்லா சேஃபாக வந்து டெலிவரி பண்ணுவீங்க. உங்கள் பாப்பா அண்ட் வந்து நீங்களும் ஹெல்த்தியாக இருப்பீங்க. All the best for the mommies to be. Thank you so much for watching this video. Bye bye, take care.